வயக்காட்டை பூரா அழிச்சு போட்டிருக்காரு. வந்து உப்பு சத்தியாரிகள் தங்கட்டுங்கன்னு. சும்மா வாயா வந்தது சுதந்திரம்? எத்தனை பேர் செத்தான்? வவுசியை நினைச்சு பாருங்க, வக்கீலுக்கு படிச்சவர் செக்கிழுத்திருக்காரு. மேலோர்கள் வெஞ்சிறையில் விழுந்து கிடப்பதும் நூலோர்கள் செக்கடியில் நோவதும் காண்கலையோ மாம்பாரத். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருகத் திருவுளமோன்னு கேட்பான் பாரதி. அவனையும் பிச்சை எடுத்தானே சாக விட்டோம் பாரதியார. இப்ப தானே பாரதி. ஆனா என்ன இங்க வந்து என்ன பேசியிருக்கான்? மனிதனுக்கு என்ன தலைப்பு அது? மனிதனுக்கு மரணம் இல்லை. கருங்கல் பாளையத்துல அவன் செத்துட்டானா பாரதி? நிறைய பேர் செத்துட்டே உயிரோட இருக்கானே. நீங்க அவன் செத்து உயிரோட இருக்கான். சில பேர் உயிரோடய செத்து போயிருக்கான். எது நான் சொல்ல, வள்ளுவர் சொல்றாரு, ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையார் செத்தார் உழைக்கப்படுங்கிறார். அறிவினான் ஆகுவதுண்டோ பெரிது நோய். அப்ப உயிர் வாழ்க்கை என்னது? அன்பு. அன்பின் வழியது உயிர் நிலைங்கிறார். அப்ப உயிருக்கு உயிர் அன்பு இல்லையா? அப்ப அன்புக்கு உயிர் எதுன்னு கேட்டா அறிவுங்கிறார். அறிவினான் ஆகுவதுண்டோ பெரிது நோய். அதானே காந்தி, காமராஜ், பெரியார். இப்ப பெரியாருக்கு என்ன வந்து பெரிய வீட்டு பிள்ளை தானே, சௌரியமா சாப்பிட்டு நிம்மதியா அவ்வளவு சொத்தை வச்சுட்டு ஈரோட்டில் பெரிய பணக்காரங்க தானே, நிம்மதியா வாழ்ந்துருக்கலாம்ல. அவர் எதுக்கு ஊர் ஊரா அந்த வயசுலயும் 93 வயசுல. இன்னொன்னுங்க, அனாவசியமா அந்த காலத்துல அந்த கிருகிரு மிட்டாய் வைப்பான் தெரியுமா, அந்த தட்டுல வச்சு. பெரியார் எங்கோ ரயில்வே கேட்ல மூடி நின்றுருக்கு. அந்த விக்கிரம் என்ன பண்ணிக்கான், சம்மாளி கொண்டு வந்து சின்ன சின்ன வைப்பானுங்க. அண்ணாச்சிக்கு அந்த காலனாக்கு 60 70 கொடுப்பான். இவர் பெரியார் காரணிட்டு இந்த மிட்டாய் கேட்டிருக்காரு. இவன் பெரியார் கேட்கறான்னு ரெண்டு கேட்டு அள்ளி கொடுத்தான். வாங்கிட்டு என்ன பண்ணாரு, இன்னொரு கால்லாம் கொடுன்ட்டாரு. அதான் பெரியார். அவன் என்ன ஆரம்பிச்சிருக்கான், உடனே சொல்லியிருக்காரு, எங்க ஐயா அப்பதான் அள்ளி கொடுத்தீங்களேன்னு இருக்கார். ஐயான்னு கொடுத்தேன், அப்படி கொடுத்தீங்கன்னா சங்கடப்படுவீங்க, நீங்க ஏழை, எண்ணித்தான் கொடுக்கணும், அதுக்கு தான் நான் திரும்ப கேட்டேன். இப்ப என்ன தட்டே பிடிக்கிட்டு போயிருவானுங்க. ஒரு சரியா இருக்கா? எம்ஆர் ராதாட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு வரேன்ட்டாராம். எம்ஆர் ராதா காசும் தரேன்ட்டார். காசெல்லாம் போக மாட்டார் அவரு. ராதாக்கு வசூல் ஆகலையாம். மொத்தம் சில்லறையா மாத்தி கட்டி போட்டு ஒரு கையில கொடுத்துட்டாரு. எப்படியா கொண்டு போயிருன்னு. இவர் வேனுக்குள்ள உட்காந்து எண்ணி பார்த்துட்டாரு. இவரை பத்தி அவனை கூப்பிட்டு இருக்காரு, என்ன திருட்டுத்தனம் பண்ற, 100 ரூபா குறையுதுன்னு இருக்காரு. ராதா சொல்லிருக்காரு, சண்டால போயா தர்ற. திருச்சியில ஒரு தொண்டர் என்ன பண்ணிருக்காரு, இவருக்கு பிறந்த நாள் கேக் சேர்ந்து கொண்டு வந்திருக்காரு. கேக் கொண்டு வச்சோன்னு இவர் பார்த்துருக்காரு. இது என்ன பண்ணுங்கிறீங்கோ இருக்காரு. இது வெட்டணும், இது எவ்வளவு இருக்காரு. 100 ரூபான்னு. காசை கொடுத்து கேட்க நீங்களே வச்சுங்கன்னு இருக்கிறார். அவன் சொல்லியிருக்கான், இல்லைங்க உங்க பிறந்த நாளைக்காக கொண்டு வந்துட்டேன், எப்படியா வெட்டணும். இல்லைங்க 100 ரூபா கொடுத்துருங்க. நான் இல்லையா வேற 100 ரூபாயும் தர்றேன்னு இருக்கான். ரொம்ப மனசு இல்லாமல் வெட்டியிருக்கிறார். அவன் எடுத்து கூட வந்த தொண்டர்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கிறான். கேக்கையும் கொண்டுகிட்டு திங்கிறதுக்கு ஆளையும் கூட்டே வந்துட்டாருன்னு இருக்கார் இவர். இவர் அதுலயும் நீங்க ஏன் அவர் கஞ்சத்தனத்தை காட்டல? இந்தியாவில் வாழுகிற ஏழை எளிய மக்கள் பொருளாதாரத்தில் எவ்வளவு தெளிவா இருக்கணும், தேவையற்ற செலவுகளுக்குள்ள இவன் ஈடுபட்டக்கூடாதுன்னு ஒரு கிழவன் கிடந்து சங்கடப்பட்டிருக்காரு. எல்லா பக்கமும் நான் இன்னொரு வருத்தங்க இந்த நாட்டுல, இந்த சிலை இருக்கு பாருங்க, சிலை வேணாண்டா. எதுக்கு வள்ளுவனுக்கு சிலை, பெரியாருக்கு சிலை, அண்ணா சிலை வேணாம், அவன் கொள்கைகளை கடைப்பிடி. தீண்டாம ஒளிஞ்சிடுச்சா அந்த நாட்டுல? பெரியார் பாடுபட்டார். காந்தியடிகள் என்ன சொன்னார்? இந்து மதத்திலிருந்து தீண்டாமையை ஒழிக்கவில்லை என்றால் தீண்டாமை அல்லாத ஜாதிகளற்ற இன்னொரு மதத்திற்கு போய்விடுவேன் காந்தி. அதனாலதான் சுட்டான், அதனாலதான் அவரை சுட்டான். இப்படி சொல்லிட்டான், இனிமே செட்டியை வச்சிருக்கப்படான்ட்டான். அவர் செட்டியாருங்கிறதே நம்ம பையனுக்கு சொல்லி கொடுத்துட்டானே. நான் பாண்டிச்சேரியில் ஒரு கூட்டத்தில் பந்தாவா கேட்டேன், காந்தியடிகள் என்ன ஜாதி என்று தெரிந்தா இந்திய திருமக்கள் அவன் பின்னாலே அணி திரண்டார்கள், யாருக்கா காந்தி ஜாதி தெரியுமான ஒருவே வந்துருச்சான். அவர் எங்க 1000 வயசு செட்டியார்ட்டான். ஆஹா, கெடுத்துட்டானடா, சொல்லி கொடுத்தானே இல்லையா? இருட்டரை கிடக்குதடா உலகம், சாதி இருக்கின்ற தன்பானம் இருக்கின்றானே. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவரை செங்குந்தர் முரசு பத்திரிகையில அட்டையில போட்டாங்க எங்காளுன்னு. வஉசிய பிள்ளைமாராக்கிட்டான், காமராஜ நாடாராக்கிட்டான், பசும்பொன்ன தேவராக்கிட்டான், பாரதிய ஐயன் ஆக்கிட்டான். பெரியார் பிறந்த நாட்டுல பெரியாரையே சொல்ல முடியாம சங்கடப்பட்டிருக்கான்லாம் நாயுடு மகாஜன சங்கத்துல சேர்த்துருவான். எது அவர் எங்க நாயக்கர் தாங்க அம்மா, எது விளங்கு மாடா. அந்த சிலையை முதல்ல ஒழிக்கணுங்க, பெரிய துன்பம் அது. சிலையாவது எல்லா ஊர்லயும் ஒண்ணு போல இருக்கா? மகாத்மா காந்தி அவன் இஷ்டத்துக்கு செஞ்சிருக்கான். நீங்க அந்த ஊட்டி குன்னூர்ல ராஜீவ்காந்திக்கு ஒரு சிலை செஞ்சு இப்ப பிரபுவை திறக்க கூட நான் அந்த கூட்டத்துக்கு போய் அந்த பிரபுட்ட சொன்ன, யோசி ராஜீவ்காந்தி குடும்பத்திலே ஒருத்தன் கூட அப்படி கிடையாது, அப்படி ஒரு சிலை வச்சிருக்கான், நீ போய் அதை திறந்துடாதேன்னு சொன்னேன். நல்ல வேளை கண்ணன் நீங்க சொன்னீங்கன்னா அவர் திறக்க மாட்டேன்ட்டார். ராஜீவ்காந்தி இல்ல அது, அவர் லோக்கல் அவனுக்கு ஏதோ ஒரு நோக்கம் தோணிக்கு, அவர் பெரியப்பாக்கு சிலை செஞ்சு ராஜீவ்காந்திங்கிறான். நம்ம இதை இவன் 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 என்ன பண்றது? இந்த சிலை ஒரு பெரிய கொடுமையா. சிலை வேணாம் சொன்னார்ல, நூலகம் பெரியார் அப்புறம் வாங்கி படி, அவர் சிலையா இங்க நிக்கணும், இங்கெல்லாம் வச்சிருக்கணும் பெரியார. மகாத்மா காந்தி எல்லா சிலைக்கும் எங்க ஊர்ல இரும்புல கவசம் போட்டாச்சு. மகாத்மா காந்தி ஜெயிலுக்குள்ள இருக்காரு, காமராஜ் ஜெயிலுக்குள்ள இருக்காரு, தேவர் ஜெயிலுக்குள்ள இருக்காரு, அம்பேத்கர் ஜெயிலுக்குள்ள இருக்கார். என்னடான்னு கேட்டா என்னத்தையா சண்டை இழுத்துருவான் அந்த ஊர்ல. காமராஜ் சிலைக்கு செருப்பு போட்டா நாடார் தேவர் தகராறு, அங்க அம்பேத்கருக்கு போட்டா நான் பள்ளர் தேவர், அப்படி சண்டை வந்துருமேன்னு வச்சு. நான் அந்த பக்கமா போனா மகாத்மா காந்தி என்ன கூப்பிடுறாரு, ஏண்டா வெள்ளைக்காரன் தான் ஜெயில வச்சான், நீங்க ஏண்டா திறங்கடான்னு ஜாதியா. திருநெல்வேலிக்கு வாங்க ஸ்டாலின், உங்களுக்கு பெரிய அசிங்கத்தை காட்டுறேன். பேட்டையில செட்டியார் சங்க போர்டுல மகாத்மா காந்தி படத்தை வரைஞ்சாச்சு, எங்க ஆளுங்கானே. நான் சொன்னேன், இல்லை இந்த படத்தை ஏன்டா இதில் வரைஞ்சிங்க, எங்கால தானே நினைச்சு சீர்காழி கோவிந்தராஜன் எங்கால தாங்க, விவரம் தேடிக்கிட்டு இருக்கான். அப்போ நீங்க மறந்துடாதீங்க, பெரியாருடைய சீடர்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் நாணயமாகவும் அவருடைய கொள்கையிலே உறுதியாக நிற்காமல் போனதனால் தான் தமிழ்நாட்டிலே ஜாதிய சங்கங்கள் பெருக்க எல்லாரும் பிற்படுத்தப்பட்ட இனத்துல சேருங்க. இப்ப முற்படுத்தப்பட்ட இனத்துல நாங்களும் பிராமணன் மட்டும்தான் இருக்கோம். இப்ப நாங்களும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்க ஆட்கள் விட மாட்டான், எங்களையும் பேக்வேர்டு ஆக்குங்க. ஏன் ஆக்கணும்னு சர்க்கார் கேக்கு, எல்லாரும் ஆயிட்டாங்க, தனியா இருக்க பயமா இருக்கியா, சேர்த்து விட்டுருங்க.
என்ன அநியாயம் இருக்குது. அந்த ஃபார்வேர்டு பேக்வேர்டு அது ஒரு பெரிய சங்கடமா இருக்கு. அது தாசில்தார் தான் முடிவு பண்றாரு. நீங்க என் பையனுக்கெல்லாம் ஜாதிலாம் இல்லைன்னு சொல்லி கொடுத்துட்டேன். எஸ்எல்சிக்கு போனா தலைமை ஆசிரியர் எனக்கு தொலைபேசியில் கூப்பிட்டு பையனுக்கு சாதி சான்றிதழ் வாங்கி கொடுங்கன்னாரு. ஏ ஜாதிலாம் கிடையாதுன்னு. அப்போ பையனுக்கு படிப்பு கிடையாதுட்டாரு. ஓ கிடையாதுயா, பெரியார்லாம் போராடி இருக்காரு, நாவுக்கரசர் போராடி இருக்காரு, வள்ளலார், அவங்க ஏன் விவரம்லாம் போறான்னா சர்க்கார்ல கேட்கறான் கொடுன்ட்டான். அப்புறம் வட்டாட்சியரை கொடுத்த தம்பி இந்த மாதிரி ஜாதி சான்றிதழ் கேட்கலாம் என்ன பண்றதுன்னு கேட்டேன். நான் பேக்வேர்டே போட்டு கொடுக்குறேன்னாச்சுங்கிறான் அவன். அரே தாசில்தார் சொல்ல நான் பேக்வேர்டு போட்டுறேன்னாச்சுன்னு. எப்படி போடுவேன்? நான் துளுவ வெள்ளாடுன்னு போட்டுறேன்னாச்சுன்னா. வேற ஏதாவது பண்ணலாமான்னு மோஸ்ட் பேக்வேர்டு போடலாம்னாச்சுன்னு. எப்படின்னா இசை வெள்ளாடுன்னு போடுறேன். அது எப்படின்னு 500 ரூபா தான் வித்தியாசம்ங்கிறான். 500 ரூபாயில ஜாதியை மாத்துறான் ஐயா. நீங்க கம்மான்னு போட்டா ஃபார்வேர்டு, வடுகர்னு போட்டா பேக்வேர்டு, காட்டு நாய்க்குன்னு போட்டா எஸ்டி. என்ன ஸ்டாலின் அரசாங்கத்துல பண்றானே, ஒன்லி 500 ருபீஸ்ங்கிறான். ஏ இதெல்லாம் நியாயம் இல்லையேங்கிற. ராமனே பண்ணியிருக்காருங்க. ஒன்னு ராமர் அம்புக்களுக்கான். ராமர் என்ன பண்ணார், இந்த வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் சண்டையில் இவர் போயிட்டார்ல. அப்ப லட்சுமணன் கேட்டான், கொஞ்சம் கூட நியாயம் இல்லைன்னு, தம்பி உன்னை கூப்பிட்டு அண்ணனை கொல்ல வந்திருக்கான், நீங்க வந்திருக்கேன்னா. ராமன் சொல்றாரு, குரங்குல அண்ணன் தம்பிலாம் கிடையாதுங்கிறாரு. உடனே லட்சுமணன் சொன்னா சரின்னுட்டான். ஆனா வாலிட்ட போய் பேசும்போது என்ன சொல்றாரு, நீ குரங்கு இல்லைங்கிறார் இவரு. லட்சுமணன் குழப்பம் வந்துட்டு, குரங்குக்குள்ள அண்ணன் தம்பி கிடையாதுன்னா வாலியை மட்டும் குரங்கு இல்லைங்க அண்ணன். அப்ப குரங்கு இல்லாதவனுக்கு எப்படி குரங்கு சுக்ரீவன் தம்பியா பிறந்தான், குடும்பத்துல ஏதோ குழப்பம் இருக்கும் போலுக்கு. இன்னும் லட்சுமணன் குழம்பிருந்தான். நான் சொல்லல, கம்பராமாயணத்துல பெரியார் மேல எனக்கு இன்னொரு மரியாதை என்னமா, படிச்சுட்டு தான் விமர்சனம் பண்ணார். நான் படிக்கிறேன் பேசுறேன். மேடையிலே வசிப்பார் பத்திரிகளா, நான் சொல்லிங்கோ சூரியநாராயண சாஸ்திரியார்னு ஒரு பெரிய லென்ஸை வச்சுட்டு படிச்சிருவாரு. இப்படி எழுதியிருக்கானுங்கோ. நான் இன்னொன்னு அவர்கிட்ட 3.5 மணி நேரம் பேசுவார். நான் பேசுனது எதையும் அப்படியே எடுத்துக்காதீங்கோ, வீட்டுல போய் சிந்திச்சு பாருங்கோ, சரியா இருந்தா வச்சிருங்கோ, இல்லைன்னா அவன் தான் நேர்மையானது. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, காந்திய, பெரியார, ஜீவாவை, காமராஜரை. பெரியவர் என்ன பெரிய காமராஜர் மதுரையில பேசுறாரு, பொதுக்கூட்டத்துல சொல்றாரு, இந்தா என்னையே பாராட்டாதன்னு, நான் கல்யாணம் பண்ணல, புள்ள ஊட்டி இல்ல, இந்த கக்கனை பாரு, போலீஸ் மந்திரியா இருக்காப்புல, தாழ்த்தப்பட்ட குடும்பத்துல பிறந்த புள்ள, அதுக்கு பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் இருக்கு, ஏதாவது ஒரு தப்பு பண்ணிருக்காரா? என்ன பாராட்டு, கக்கனை பாராட்டு, குடும்பஸ்தனா இருந்துட்டு நேர்மையா இருக்கிறான், அவனை பாராட்டு, என்ன தன் மேடையிலே தன்னுக்கு கீழே இருக்கிற ஒருத்தனை பாராட்டுன்னு சொல்ற பெருந்தன்மை வராதியா. கூட இருக்கணும் பாராட்டினா கட்சி விட்டு வெளியேற்றிடுவாங்க, பெரிய சங்கடமாயிரும். என்ன நான் சொல்றது புரியும் நினைக்கிறேன், உங்களுக்கு புரியாமலா இருக்கும். கக்கனை பாராட்டுறாரு. காமராஜர் நேர்மையானவருங்க, நீங்க எப்படி பார்க்கணும் தெரியுமா? அவர்கிட்ட மந்திரியா இருந்தவங்களை வச்சு கக்கன் ராஜாஜி அரசினர் மருத்துவமனையில தரையில கிடந்தார். சில விஷயத்தை சொல்லித்தான் தரணும். எம்ஜிஆர் கொடுக்கறதுக்குன்னே பிறந்தவர், எல்லாம் இயல்பா வரணும். எல்லாரும் கொடுத்துட மாட்டான்.
எனக்கு முன்ன ஸ்டாலின் இதை எப்படி நடத்துறான்னு பெரிய ஆச்சரியம். பணம் பெரிய விஷயம், பணம் வேணும், பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. எனக்கு இப்ப 5-6 வருஷமா தான் அது புரிஞ்சுது. அதுவரை நானும் விளங்காதவனா தான் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். நிறைய பேர் நமக்கு உணர்த்திட்டான் அதை. நான் எவனுக்கெல்லாம் உதவணும்னா அவெல்லாம் திரும்பியே பார்க்கல. என்ன ஒரு கஷ்டம் வரும்போது கஷ்டப்படுறீங்களா என்னாச்சு உங்களுக்கு என்ன மகாராஜன் தான் கஷ்டப்பட்டா மகாராஜாங்கானே. இவன் எவ்வளவு மோசம் பார்த்தீங்களா ஸ்டாலின். பணம் எவ்வளவு பெரிய விஷயம். எம்ஜிஆர் கொடுத்தாரு. கொடுக்கறதே ஒரு போதை. புகழ் எப்படி போதை, அது கொடுக்கறது ஒரு போதை. கொடுத்தே பல.